இனிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது டிஎன்ஏவை பற்றித்தான். உடல் செல்களை பற்றி படிக்கும் பொழுது டிஎன்ஏ, ஆர்என்ஏவை பற்றி படித்திருப்போம். தற்பொழுது சில விளம்பரங்களிலும் டிஎன்ஏவை பற்றி சொல்கிறார்கள். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இந்த டிஎன்ஏ? அனைத்து உயிரினங்களிலும் காணப்படும் பரம்பரை பொருளாகும். மரபணு தகவல்களை தலைமுறையிலிருந்து தலைமுறைக்கு மாற்றுவதே டிஎன்ஏவின் பொறுப்பு. இது குரோமோசோம்களின் முக்கிய கூறாகும். டிஎன்ஏ என்றால் என்ன? டிஅயோக்சிரைபோநியூக்ளிக் அமிலத்தையே டிஎன்ஏ என்றழைக்கப்படுகிறது. உயிரினங்களின் செல்களின் மையத்தில் உள்ள ஒரு அமிலமாகும். குரோமோசோமின் கட்டமைப்பு மூலக்கூறு. செல்கள் அவற்றின் சரியான செயல்பாட்டிற்கான தகவல் அல்லது வழிமுறைகளை வழங்குவதாகும். ஒவ்வொரு உயிரினத்திலும் இருக்கும் சிக்கலான மூலக்கூறு அமைப்பாகும். ஒவ்வொரு உயிரினத்திற்கும் இன்றியமையாத பகுதியாகும். ஒவ்வொரு உயிரினத்தின் பரம்பரை வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியை தீர்மானிக்கிறது. இனப்பெருக்கத்திற்கான மரபணு வழிமுறைகளை கொண்டுள்ளது. டிஎன்ஏ சர்க்கரை மூலக்கூறுகள், நைட்ரஜனின் அடிப்படை மற்றும் பாஸ்பேட் ஆகியவற்றை கொண்டுள்ளது. டிஎன்ஏவை பற்றி கண்டுபிடித்தவர் யார்? 1869ஆம் ஆண்டு பிரெட்ரிக் மீசர் மனித வெள்ளை இரத்த செல்களின் கருக்களில் உள்ள ஒரு பொருளை கண்டறிந்தார். அதற்கு நியூக்ளிக் என்று பெயரிட்டார். 1953ஆம் ஆண்டில் ஜேம்ஸ் வாட்சன் மற்றும் பிரான்சிஸ் கிரீக் ஆகியோர் இதனை முழுமையாக கண்டுபிடித்தனர். டிஎன்ஏவின் வகைகள் என்ன? அணு DNA, mitochondrial DNA, A DNA, B DNA, C DNA, D DNA, E DNA, Z DNA போன்றவையாகும். டிஎன்ஏவின் அமைப்பு இரட்டை ஏணியை போன்ற அமைப்பு கொண்டதாகும். டிஎன்ஏவின் செயல்பாடுகள்: மரபணு தகவல்களை எடுத்துச் செல்கிறது. உயிரணுவின் வளர்சிதை மாற்ற எதிர்வினைகளை ஒழுங்குபடுத்துகிறது. நோய்க்கான மரபணு அடிப்படையிலான சிகிச்சையை வடிவமைக்க தேவையான தகவலை தருகிறது. டிஎன்ஏ மரபணு தகவல்களை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு மாற்றுகிறது.
உயிரினத்தின் வளர்ச்சியை அனைத்து அம்சங்களையும் கட்டுப்படுத்துகிறது. டிரான்ஸ்கிரிப்ஷன் மூலம் ஆர்என்ஏவின் தொகுப்புக்கு உதவுகிறது. எந்த ஒரு குற்றம் அல்லது பெற்றோர் தகராறுகளின் DNA கைரேகைக்கு பயன்படுத்தலாம். டிஎன்ஏவை பற்றிய சுவாரஸ்ய தகவல்கள். 99% மனிதர்களுக்கும் ஒரே மாதிரியான DNA உள்ளது. மனித டிஎன்ஏவின் உண்மையான அளவு 3 மீட்டர். ஒரே மாதிரியான இரட்டையர் கணிசமான அளவு ஒரே மாதிரியான டிஎன்ஏவை கொண்டுள்ளனர். ஒவ்வொரு நபரும் 20,000 முதல் 25,000 வரை மரபணுக்களை கொண்டுள்ளனர். டிஎன்ஏவில் 5 வகையான நைட்ரஜன் தளங்கள் உள்ளன. ஒரு செல்லில் உள்ள அனைத்து மரபணு தகவல்களும் செல் அணுக்கருவில் குரோமோசோம்களில் உள்ள டிஎன்ஏவில் மட்டுமே இருக்கும் என முதலில் சொல்லப்பட்டது. பின்பு சைட்டோபிளாஸில் உள்ள 2 வகையான உறுப்புகளின் டிஎன்ஏவில் சிறிய அளவிலான கூடுதல் மரபணு தகவல் அமைந்துள்ளதாக கண்டுபிடித்துள்ளனர். இனப்பெருக்கத்தின் போது DNA மூலக்கூறுகள் இரட்டித்து பெருகி சந்ததிகளுக்கு கடத்தப்படுகின்றன. டிஎன்ஏவை மரபியல் தகவல்களை கொண்ட பகுதிகள் மரபணு எனப்படும். ஏனைய பகுதிகள் கட்டமைப்பிற்கும் மரபியல் தகவல்களின் பயன்பாட்டை ஒழுங்கமைப்பதிலும் பங்கு கொள்கிறது. DNA மரபணு தகவல் பரிமாற்றத்திற்கானது. RNA புரதம் உருவாவதற்கு தேவையான மரபணு குறியீடுகளை கடத்துகிறது. இதனை மெசஞ்சர் டிஆர்என்ஏ என்பர். DNA புரதம், RNA போன்ற உயிரணுக்கள் ஏனைய கூறுகள் அமைப்பதற்கு தேவையான தகவல்களை கொண்டுள்ளது. இதுவரை டிஎன்ஏவை பற்றி பார்த்தோம். DNA என்பது பாரம்பரிய பண்புகள் அவற்றின் சந்ததிகளுக்கு வருவதற்கு காரணமானது என தெரிந்து கொண்டோம். அதனால் தான் சில பிரச்சனைகளில் குழந்தைகள் யாருடையது என கண்டுபிடிக்க DNA test செய்கிறார்கள்.